எப்படி இருந்த கணவனை இப்படி ஆக்கிய மனைவி. ஒரு கிராமத்தில் கொல்லன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். இரும்பு சாமான்களை செய்து விற்று பிழைப்பு நடத்தி வந்தான். அவனுக்கு அன்பும் அழகும் நிறைந்த மனைவி இருந்தார். அவன் வாழ்க்கை உழைப்பும் காதலும் உடலுமாகவே மகிழ்ச்சி வெள்ளமாய் ஓடிக்கொண்டிருந்தது. கொல்லைப்பட்டறை தொழிலில் ஒரு சமயம் நலிவுற்றது. அன்றாட உணவுக்கே வறுமை என்ற நிலை வந்துவிட்டது. கொல்லன் சோகமாக உருவாகிவிட்டான். அதை கண்ட மனைவி ஆறுதலாய் பேசினாள். எதுக்கு கலங்குறீங்க? இந்த தொழில் இல்லைன்னா என்ன? பக்கத்து காட்டில் போய் விறகு வெட்டி அதை பக்கத்து கிராமத்தில் விற்றா நாலு காசு கிடைக்குமே. அதை வச்சு ராஜாவாட்டம் வாழலாமே என்றார். புது நம்பிக்கை, புது உற்சாகம் கொல்லன் உள்ளத்தில். கொல்லன் இப்போது விறகு வெட்டி ஆனான். அந்த தொழில் ஒரு அளவு வருமானம் கிடைத்தது. வீட்டில் தினமும் சோளக்கஞ்சி, கொள்ளு துவையல், கூடவே மனைவியின் சிரித்த முகம், கனிவான கொஞ்சலும் அவனுக்கு ஓரளவு மகிழ்ச்சியாக தந்தாலும் சற்று சோகமாகவே இழையாடியே இருந்தது. ஒரு நாள் உடலும் சரசுமாய் இருந்த வேளையில் மனைவி கேட்டாள், மாமோய், இன்னும் உங்க மனசு ஏதோ சோகமாய் இருப்பது போல் தெரியுதே. விறகு வெட்டியானா நம்ம கொல்லன் சொன்னான். பட்டறை தொழில் நல்லா இருந்த காலத்தில் நம் வீட்டில் தினந்தோறும் நெல்லு சோறும் கறி குழம்புமாய் இருக்கும். இப்போது இப்படி வயிற்று கட்டி வாழறோமே, அது தாண்டி குட்டியம்மா மனசுக்கு என்னவோ போல் இருக்கு. கண்ணு கலக்காதீங்க. என்னோட நகையை விற்று கொஞ்சம் காசு கிடைக்குமே, அதை மூலதனமாக போட்டு நம்ம ஒரு விறகு கடை வச்சிடலாம். காட்டில் விறகுற வெட்டுற ஜனங்களுக்கு கூலி கொடுத்து விறகு வாங்கி போடுவோம். கடை இன்னும் ஆயிட்டா எந்த நேரமும் ஜனங்க விற்க வாங்க வருவாங்க. நம்ம நல்லபடியாக வருமானம் கிடைக்கும் என்றால். மீண்டும் புத்துணர்ச்சி நமது கொல்லன் உள்ளத்தில். விறகு வெட்டியானவன் இப்போது விறகு கடை முதலாளி ஆனான். வருமானம் பெருகியது. அப்புறம் என்ன, வீட்டில் கறி சோறு தான். ஆனால் வாழ்க்கையில் அடுத்த சோதனைகளை ஏற்படுத்தாமல் விட்டுவிடுமா என்ன? வந்தது கெட்ட நேரம். விறகு கடையில் தீ விபத்து. அத்தனை மூலதனமும் கறி கட்டையாகிவிட்டது. தடையில் அடித்து கொண்டு அழுதான் விறகு கடை முதலாளி நண்பர். பலரும் வந்து ஆறுதல் சொன்னார்கள். கலங்காதே நண்பா, மறுபடியும் விறகு வெட்டி வாழ்க்கை நடத்து, எதிர்காலத்தில் ஏதாவது நல்லது நடக்கும் என்றார்கள். மனைவி வந்து கண்ணீரை துடைத்தாள். அவன் தலையை சோர்ந்து நெஞ்சோடு கட்டி அணைத்தாள். கண்ணீர் மல்க சொன்னாள், இப்போ என்ன ஆயிடுச்சு அழறீங்க? விறகு எரிஞ்சா வீணாக போயிடுச்சு, கரியாத்தானே ஆகியிருக்கு. நாளையிலேருந்து கறி வியாபாரம் பண்ணுவோம். தன் தலையை நிமித்தி அவளின் முகம் பார்த்தவனுக்கு மீண்டும் வாழ்வில் ஒளி தெரிந்தது. ஊக்கிக்கும் உற்சாகப்படுத்தும் அன்பு செலுத்தவும் அன்பான மனைவி அமைந்தால் முடங்கி கிடக்கும் மூடவனும் கூட எவரெஸ்ட் சிகரம் தொடுவான்.